இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே தளபதி விஜய் வந்து ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த படத்தோட முக்கால்வாசி படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த படம் குறித்த ஆலோசனையில் வந்து தளபதி விஜய் வந்து இறங்குவாங்க. இப்போ வந்து லியோ படத்தோட ஷூட்டிங் வந்து பாதிக்கு மேலே முடிஞ்சிருச்சு. அதனால் தளபதி விஜயோட 68வது படத்தை வந்து டைரக்டர் அட்லி அவர்கள் இயக்க போகிறதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. அதை தொடர்ந்து தளபதி விஜயோட 69வது படத்தை வந்து துணிவு படத்தோட டைரக்டர் ஹெச் வினோத் வந்து இயக்க போகிறதா வந்து சொல்லப்படுது. லோகேஷ் கனகராஜ் அளவுக்கு மிகப்பெரிய ஹிட் படங்களை வந்து ஹெச் வினோத் கொடுக்காட்டினாலும் சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் 1 போன்ற மிகப்பெரிய ஒரு தரமான படைப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் தளபதி விஜயோட 69வது படத்தை வந்து ஹெச் வினோத் தான் இயக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. இன்னொரு பக்கம் தளபதி விஜய் வந்து அஜித் பட இயக்குனரோட இணைஞ்சு வந்து பணியாற்ற மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் பட இயக்குனரோட அஜித்தும் சேர்ந்து பணியாற்ற மாட்டாங்க. ஸோ அதனால் தளபதி 69 படத்தை வந்து ஹெச் வினோத் இயக்கிறது வந்து சந்தேகம் தான் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து ரசிகர்கள் மத்தியில் இருந்துட்டு வருது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.